வந்து பாப்பா இப்படி கண்டு பாருங்க மக்களே. ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். உங்கள் எல்லாரையும் Vithiya's Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருங்க. புது நபராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். நீங்கள் தார ஆதரவுக்கு மிக மிக்க மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ காணொலிக்குள்ள போகலாம், சரியா? முதல்ல நண்டு குழம்பு வைக்கும் முதல் அரைக்க வேண்டிய பொருட்களை இந்த மிக்சர் கிரைண்டர் ஜாருக்குள்ளே ஆட் பண்ணுறேன். இது வந்து பிளாக் பெப்பரு ஒரு மேஜ கரண்டி எடுத்திருக்கிறேன். சீரகம் வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன்னு. அடுத்தது துருவின தேங்காய் ஹாஃப் கப் எடுத்திருக்கிறேன்னு. ஸோ இது எல்லாத்தையும் இந்த மிக்சர் கிரைண்டர் ஜாருக்குள்ளே போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்க போகிறேன். நாங்கள் 1 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதை இதுக்குள்ளே ஊற்றுறேன்னு போட்டு இதை அரைக்க வேணும். ஓகே, பாருங்க, இது அரைச்சாச்சுது. இங்கே பாருங்கள் மக்களே, இது அரைச்சாச்சுது. இப்போ இதில் அடுப்பு ஆன் பண்ணுறேன்னு. காயட்டுக்கும் காஞ்ச கையோட தேங்காய் எண்ணெய் தான் நான் பாவிக்க போகிறேன் நண்டு குழம்புக்கு. ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, சட்டி காஞ்சிட்டது. இங்கே பாருங்கள், நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் பாவிக்கிறேன்னு. இதில் ஒரு 3-4 மேஜக்கரண்டி தேங்காய் எண்ணெய் விடுறேன். ஓகே, இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு மேஜக்கரண்டி கடுகு போடுறேன். ஒரு மேஜக்கரண்டி சீரகம் போடுறேன், அதாவது சோம்பு. இந்த கடுகும் சோம்பும் வெடிக்கட்டுக்கும். இங்கே பாருங்கள் மக்களே, கடுகும் சோம்பும் வெடித்து கொண்டு வருது. இப்போ இதில் ஒரு பெரிய மீடியம் சைஸு வெங்காயம், அதுவும் சோப்பு வெங்காயம் வெட்டி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு மேஜக்கரண்டி இஞ்சி பூண்டு உள்ளது, கருவேப்பிலை. அடுத்தது ஒரு 6 பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுக்கிறேன். இப்போ இவ்வளோத்தையும் அதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன், சரியா?
சரி, இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டுக்கும். ஒரு கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதங்கட்டுக்கும் வெங்காயம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ இங்கால வந்து ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்க்குறேன். இப்போ தக்காளி பழத்தோட அரை டீஸ்பூனுக்கு குறைவாக நான் மஞ்சள் சேர்க்குறேன். அடுத்தது மல்லிப்பொடி இதுக்கு சேர்க்குறேன், மல்லி தூள். அது ஒரு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்தது மக்களே, இதுக்குள்ள வந்து யாழ்ப்பாணத்து கறித்தூள் சேர்க்குறேன். இது 3 மேஜ கரண்டி சேர்த்துட்டு நல்லா கிளறிடணும். உப்பு சேர்க்குறேன்னு.
ஒரு மேஜ கரண்டி உப்பு சேர்க்குறேன்.
சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த விழுது இருக்குது தானே, அரைச்ச விழுது, அதையும் சேர்த்து இதுக்குள்ள. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதில் வந்து ஒரு கப்பு பழப்புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்க்குறேன். உப்பு காணுமாண்டு சரி பாருங்கள். இந்த அரைப்புக்குள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி விட போகிறேன்னு, ஒரு அரை கப்பு தண்ணி இதுக்குள்ளே விட போகிறேன். பாருங்கள், இந்த அரைச்சதுக்குள்ளே வந்து கொஞ்சம் அரை கப்பு தண்ணி விடுறேன்.
விட்டுட்டு இதை நல்லா கலக்கி இதுக்குள்ள ஊற்றிவிடுவோம். ஊற்றி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது கொதிக்கட்டுக்கும். கொதிச்சு கொண்டு வரும்போது நண்டை இதுக்குள்ள ஆட் பண்ணலாம். சரியா? இது மூடி விட போகிறேன், கொதிக்கட்டுக்கும். ஓகே, இப்போ திறந்து பார்ப்போம் மக்களே எப்படி இருக்கண்டு. வா, பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதுக்குள்ள வந்து நான் இன்னும் ஒரு அரை கப்பு திக்கான பால் வச்சுருக்கிறேன்னு அதை இதுக்குள்ள ஆட் பண்ணுறேன். ஒரு சொட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி விடுவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மக்களே, கொஞ்சம் உரைப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் திருப்பியும் தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இப்போ இதுக்குள்ள வந்து நான் இதுக்குள்ள வந்து 6 நண்டு கழுகி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ள மொத்தம் 6 நண்டு தான் வந்துச்சு. ஒரு ஃப்ரோசன் நண்டு. ஸோ இதை வெளியால் அழகாக விட்டேன்னா, ஸோ இதில் மொத்தம் 6 நண்டு இருக்குது. இந்த 6 நண்டையும் இதுக்கு அப்படியே போட போகிறோம் மெல்லமாக. போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த குழம்பு மசாலா எல்லாம் அதில் கோடிங் ஆகுற மாதிரி, இந்த நண்டில் கோடிங் ஆகுற மாதிரி வடிவாக மிக்ஸ் பண்ணிடணும். சரியா? இங்கே பாருங்கள், இந்த நண்டு காலை பாருங்கள் இப்படி விரித்து வச்சு கொண்டு இருக்காண்டு படிக்குமா போல் நிற்கிது அது. ஓகே, இதை நான் மூடி விட போகிறேன், கொதிக்கட்டுக்கும். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இது குக் ஆகட்டுக்கும் இந்த நண்டு. சரியா? ஓகே, இப்போ 5லேருந்து 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மீடியத்தில் தான் வச்சுருந்தேன் நான். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்டது. இப்போ ஃபைனலாக இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். நல்லா கம கமன்ட்டு நல்லா வாசம் மக்களே, நண்டு குழம்பு.
இந்த சூட்டோடையே இங்கே பாருங்கள், அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இந்த சூட்டோடையே இதை அப்படியே மூடி விட போகிறோம். கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஓகே, சரி மக்களே, இப்போ நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டது. நான் பக்கத்தில் சோறும் அவிச்சேன் நான். இப்போ சோத்தோட நண்டு குழம்பு உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறோம், பாருங்கள், சரியா? பாருங்கள் மக்களே, நண்டு குழம்பு அப்படியே மூடி விட்டுனா அப்படியே இருக்குது. பாருங்க, ரைஸு சோறும் ரெடி ஆகிட்டுது. ஓகேங்க, பாருங்க, சோறு நண்டு குழம்பு திறந்து பாப்பா இப்படியே கண்டு. வா, பார்த்தீங்களா மக்களே, நண்டு குழம்பு. பாருங்க மக்களே, யம்மி யம்மி. பாருங்க குழம்பு டெக்ஸ்சர். ஓகே, நான் இப்போ வந்து நண்டு குழம்பும் சோறும் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். ஓகே மக்களை, இப்போ பாருங்கள், சரியா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு பாருங்க. ஆ, சுடுது. பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது பாருங்க மக்களே, நண்டுண்ட சதை. ஓகே மக்களே, இவ்வளோ தான். நீங்களும் இப்படி இந்த நண்டு குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, கணக்கான உரைப்பாயும் இருக்குது. இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரையும் டாட்டா பாய். நன்றி, வணக்கம். பை பாய் பாய் மக்களே. Thanks for வாட்சிங்.